I don't slow up, no I don't take shit I got no love for the fake this if you wanna play tough and wanna hate this, I'll always show up I don't ever slow up, no I don't take shit I got no love for the fake this if you wanna play tough and wanna hate this Again. As the day ends with a golden light, the stage is set for a wondrous sight. Let us drink in a breath, a cupful of togetherness, and surely in this way, when the sun is about to set today, let us remember till eternity these hours of togetherness spent in peace and amity. Human life is a wondrous journey where we encounter innumerable people.

மற்றும் உணர்வுகளுக்கு உணர்திறனை வளர்த்துக் கொள்ள நாங்கள் முயற்சி செய்கிறோம் அர்ப்பணிப்பு ஒழுக்கம் ஆகியவற்றுடன் என்பதற்கு எங்கள் பள்ளியை உதாரணம் நாங்கள் அடைந்த மறக்க முடியாத வல்லித்தற்களை நினைத்து மகிழ்ச்சியும் பெருமையும் கொள்கிறோம் I'll never slow up no I don't take shit I got no love with the fake is if you want <laughs> to move so descriptive like an adjective i got a vendetta against people who patented being negative when well, you should be getting after it I got facts over facts over tracks, This and that? spitting slow, spitting fast. I could roast, I could gas, think I'm okay at last. But I don't know if that can erase all the past. And the pettiness, a reflection of the emptiness. Hilarious, you think you're with my time, you're delirious. Mysterious, because you are behind a fake exterior. Inferior, you know I'll always be a bit superior. Get off of me, this ain't no humble brag. I want you to hear me. You can say I want you to அவைகளை நிறைவான சந்தோஷத்தோடு சொல்லி உங்கள் பிள்ளைகளை நன்றாய் உருவாக்குவதற்கு நீங்கள் எங்களுக்கு துணை பெறுவதை நாங்கள் மிக அதிகமாய் சந்தோஷமாய் நினைத்து உங்களை பாராட்டுகிறோம் நமது ஏஞ்சல் பள்ளியானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் துவக்கப்பட்டு இன்று முப்பத்தி ஐந்தாவது ஆண்டை நோக்கி நமது சார் அவர்கள் கூட சொன்னாங்க பொறியாளர் எங்கள் அவர் சாருடைய ரெண்டு குழந்தைகளும் என்னுடைய ரெண்டு குழந்தைகளுமே படிச்சுட்டு அடுத்து ஐம்பதாவது விழாவில் மருத்துவராக சிறப்பு விருந்தினராக வர இருக்கிறார் என்ற ஒரு செய்தியை சொன்னாங்க கட்டாயம் வருவாங்க செங்கூரு தீதனில் தனித்தன்மை வேண்டும் சிறிது மயல கலப்பினம் என்று எங்கு பிறப்பினும் தமிழன் தமிழனே ஆண்ட தமிழில் ஆரியன் சேர்த்தா ஆயினும் தமிழன் நெறி கண்டு வாழ்ந்தான் மூன்று வாழ் எங்கு தமிழன் தமிழனே நாம் தமிழ நம் தமிழை நம் தமிழால் சொல்வோம் நாம் தமிழ எப்போதும் நம் தமிழை கற்போம் மாம்பழம் இருக்கையிலே வேம்பின் பழம் ஏனோ எங்கு பிறப்பினும் பின்னும் தமிழன் தமிழனே புரட்சி கவி பாவே என்ற பாரதிதாசனுடைய அவருடைய பாடல் இது வாடிய பெயரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்ற வண்ணனாருடைய கூற்று கேட்ப யாதும் ஊரே யாவரும் கேளீர் இந்த வாசகம் கூட முன்னால் பாரத பிரதமர் அன்னை இந்திரா காந்தி அவர்களால் ஐநா சபையிலே பொறிக்கப்பட்டிருப்பது நம்மளுடைய மாவட்டத்திற்கு சிறப்பு இவர் வந்து மகிபாலம்பட்டி அடுத்து விருதுப்பட்டியில கண்பிடிக்கன் திறந்த காமராசர் அடுத்து சிறுகுடல் பட்டியல் ஒரு ஊர் இருக்கு வள்ளுவர் சொல்வார் இல்லையா எல்லாரே எல்லோரும் எல்லுவர் செல்வரை எல்லோரும் செய்வது கண்ணதாசு அவரும் மாவட்டம் அடுத்த நாத்தரசன் கோட்டை பத்தாயிரம் கவிதை முத்தாக அள்ளி வைத்த சத்தான கம்பனுக்கு ஏடு என்று பாடு என்ற சமாதி இருக்கு நம்ம அன்னை வேலுநாச்சியாருக்காக இந்த மண்ணுயிருக்காக தன்னுயிர் ஈட்ட வெட்டு உடையால் அந்த காளியம் என்றவர் பேர் வெட்டுப்பட்டு இறந்ததால் அது வெட்டு உடையால் காளியம்மன் இன்னைக்கு சிறப்பிட்டிருக்கு சிவகங்கைக்கு நாங்கள் எல்லாம் சேவி சிங்காரிச்சு சிவகங்கைக்கு நாங்கள் எல்லாம் தேரோட்டம் பார்க்க போறோம் வாரியா மச்சான் செவள கால வண்டி ஓட்டி தாரியா ஆர் பாண்டியராஜன் அவர்களால் அறிமுகம் செய்யப்பட்ட கொல்லமுடி கருப்பையம்மா கொல்லமுடி அடுத்து காளையார் வீட்டில வானவீடு மருதசவருடைய நினைவிடம் அடுத்து இங்கிட்டு போனீங்கன்னா முத்துமாரியம்மன் தாயமங்கலம் இளையன்படியில இருந்து மாதனாருடைய அங்க நினைவிடம் அன்னைக்கு இருக்கு அந்த மானாருடைய கதையில அறுபத்தி மூன்று நாயன் நீங்க படிச்சிருப்பீங்க இலையில் பின்னி இணைவதினா ஏற்ற சேலை கிடைக்குது வண்ணங்களின் கூட்டு ரவா வானவில் கண் பறிக்குது மாய் பறவைகளால் வேட்டங்குடி சிறக்குது விதரிதமாய் பறவைகளால் வேடந்தாங்கள் சிறக்குது மனிதர்களை பிரித்து வைக்க என்னை இங்கே நேர்ந்தது இலைகள் பின்னி இணைவதால் ஏற்ற சேலை கிடைக்கிது நான்கு மாடு நண்பராக நடந்த காலம் வரையிலும் சிங்கம் கூட முடியல பிரித்தால் தான் உணவு கிடைக்கும் என்று பகைவராக்கி நசுகியது அந்த தான் தொடர்கிறது வேறு வேறு உருவிலே ஜாதி என்றும் மதம் என்றும் முகமூடி திரையிலே பிரிவு பேசி பிறந்த நாட்டை உனக்கு முன்னே பிறந்த நிலம் ஊருக்கெல்லாம் கொடுத்த நிலம் உனக்கு பின்னும் இருப்பேன்டா உரிமை என்றால் சிரிப்பேனடா எழுதியிருக்கிறாரு இடைக்காட்டு சித்தர் சமகால கலைஞர் அதை உள்வாங்கிக் கொண்டுதான்